ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஹஸ்பண்ட் இன் லவ்வுடைய நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எனக்கும் விஷ் பண்ணிடுங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹீரோ வீட்டில் ரொம்ப கூலாக இருக்கான். ஹீரோயின் செம்ம காண்டில் வரா. கையில் ஒரு கோக் பாட்டில் மாதிரி வச்சுருக்கா. அதை நெளிச்சு ஹீரோ மண்டையிலே தூக்கி போடுறா. இது ஜஸ்ட் கனவு தான். நம்ம ஹீரோயினுக்கு அந்த அளவுக்கு கோவம் இருக்குது நம்ம ஹீரோ மேலே. இப்போ ஹீரோ வந்தோடனே என்ன மீ உயிரோட வந்துட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாருங்க முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் இருக்கீங்களே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோ போயிருக்க மாட்டார், நம்ம ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருப்பாரு. நம்ம ஹீரோயின் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்க போயிருப்பா. அவளுக்கு வந்து ஒன் பாத் வந்து கம்மியாக இருந்திருக்கும். நம்ம ஹீரோ தான் தூக்கி போட்டிருப்பான். அவ என்னமோ கடவுள் கொடுத்த மாதிரி thanks சொல்லிட்டு இருந்திருப்பா. இப்படி மறைமுகமாக நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ண யா ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துட்டு இருக்கான். தெரியாத பொண்ணுக்கு கூட ஹெல்ப் பண்ணுவாங்க ஈவன் இறக்கம் பார்த்து, ஆனால் நான் உங்களுடைய அப்படின்னு சொல்ல வரப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்க்க, இல்லை உங்களுக்கு ரொம்ப நாளாக தெரியும் இல்லையா நீ, அப்படி இருந்துமே நீங்கள் ஏன் வந்து என் மேலே இறக்கம் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ரெடியாயிருமே நாளைக்கு பாஸ் கிட்ட வந்து நீ பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்கறணும் அப்படின்னு சொன்னோன்னே இன்னமும் இவன் இப்படி தான் பேசுறான்னு சொல்லிட்டு மீக்கு ஒரே அழுகையாக வருது. இப்படியே காலையெல்லாம் ஆயிடுது. மீ நாய்க்கிட்ட சொல்கிறா, நீ வந்து வீட்டை பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோவும் வந்து தலையை தடவி சொல்லிட்டு இருக்கான், நீயும் இந்த வீட்டை பத்திரமா பார்த்துக்கணும், ஏன்னா நீ நாளையிலேருந்து வீட்டில் தானே இருக்க போற அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல, நான் ஒன்றும் நாய் கிடையாது, எதுக்கு என் தலையை தடவி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்போ முதல்ல ஆஃபீஸ்க்கு வாமான்னு சொல்லிட்டு எப்பயும் கூட கூட்டிகிட்டு போகிறவன் இன்னைக்கு ஹீரோயினை வந்து கழட்டி விட்டுட்டு போக ஹீரோயினுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பாஸ் கிட்ட சொல்லலாமான்னு யோசிக்கிறான். இல்லை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் கிட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி ஹேக்கரை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்போ இது ஒரு நல்ல விஷயம், வாங்க பாஸ் கிட்ட போய் பேசலாம்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, டீ வேணாண்டா உன் ஒய்ஃபே போட்டு கொடுக்காதுடான்னு சொல்கிறப்போ அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க நம்ம கிட்ட அந்த ஹேக் பண்ணி கொண்டு போன டீட்டெயில்ஸ்லாம் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன் பாஸ்ன்னு சொல்கிறப்போ, இங்கே பாருங்க டியான், உங்களுக்கே தெரியாமல் நாங்கள் ஒரு பிளான் போட்டோம், ஒரு ஃபேக்கான டேட்டாவை ஆட்டையை போட்டால் வந்து எப்படி இருக்குன்ற மாதிரி நாங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டை வச்சு பண்ண சொன்னோம், உள்ளே வாங்க மீ அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம மீ செம்ம கெத்தாக வரா. இங்கே ஹீரோக்கெலாம் பயங்கர டென்ஷன் ஆகுது. இப்படி சொல்லவுமே அவள் தைரியமாக வந்து உட்காந்துட்டு இருக்கா. இது மாதிரி நாங்கள்லாம் சேர்ந்து போட்ட பிளான் தான், உங்ககிட்ட சொல்லலை, சாரி மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோக்கு வருதே கோவம். அப்போனா என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் முட்டாள் மாதிரி தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஸையே திட்டிட்டு நம்ம ஹீரோ ரொம்ப கோவமாக போகிறப்போ இங்கே மீக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஹீரோ பின்னாடியே போகிறா. டியான் நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்கிறப்போ அவன் கேட்கறதுக்கு ரெடியாகவே இல்லை. இங்கே பாருங்க நான் செஞ்சது தப்பு தான், நீங்கள் என்ன அடிச்சா வேணா அடிச்சுக்கோங்கன்னு சொல்கிறப்போ நீ எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்க தெரியுமா, நான் என்ன முட்டாளா, அவன் பின்னாடி வந்தப்பே நீ சொல்லியிருக்கலாம் இல்லையா, நான் இதுக்காக எவ்வளோ வேலை செஞ்சேன் தெரியுமா, என் முகத்திலே முழிக்காதுன்னு சொல்லிட்டு ஹீரோ போயிடுறான். அந்த சோகத்திலே ஒரு பாருக்கு போயிட்டு பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ண அங்கே அந்த மேனேஜர் வரான். ஹீரோக்கு வர்ற கோவத்துக்கு அந்த மேனேஜரை ஒரு விடு விடுறான். ஏன்னா வந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம ஹீரோ முட்டாளாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனை அடித்து நம்ம வேலைக்கு ஆப்பு வச்சிடாதடான்னு சொல்லி கத்திக்கிட்டு கிடக்க இங்கே நம்ம ஹீரோ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கனால நம்ம ஹீரோயின் தான் ஷர்ட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டு இருக்க. கொஞ்சம் போதை தெரியுது. நம்ம ஹீரோயினை பார்த்தோன்னே அவனுக்கு செம்ம கோவம் வருது. அந்த பக்கம் போ, உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல மீ, என் பக்கத்தில் கூட நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பிடிச்சி தள்ளி விட எங்கள் மீ பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. காலையில் அவன் எப்படியும் சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் எழுதி உங்களுக்காக சூப் வச்சிருக்கேன், மறக்காம சாப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி வைக்க ஹீரோன்னு நினைக்கிறான். சூப் ஒன்று தான் இப்போ கேடுன்னு சொல்லிட்டு வாஷ் பேஷனில் அப்படியே ஊற்றிட்டு இப்போ நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறோன்னா, நானும் மியான்மார் போகிறேன் சார் அப்படின்னு சொல்கிறப்போ, சரி மீ உங்கள் இஷ்டம் நீங்கள் போங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நம்ம ஹீரோயின் ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்குறா. பட் அது என்னன்றது இப்போ தெரியல. சார் கிட்ட சொல்லிட்டு கிளம்புறப்போ இங்கே வீட்டுக்கு போயிட்டு கோப் கிட்ட சொல்கிறான், நான் மியான்மார் வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ அங்கே சன்ஸ்க்ரீன்லாம் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி கோப் சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயின் கோப் கிட்ட பேசுறதை பார்த்து நம்ம ஹீரோக்கு செம்மையாக ஜெலஸ் ஆகுது. வந்து ஒரு பிளேட்டை போட்டு தட்டுறான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினுக்கு தெரியுது. சரி கோப் நான் வச்சிடறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு என்ன டியான் வாங்க ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிட்லான்னு சொன்னா அவன் வாங்கிட்டு வந்த ஃபுட்டை தூக்கி வீசுறான். அப்பதான் தெரியுது ஹீரோயினுக்கு ஃபுட் வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவராகவே பண்ணுறான். ஹீரோயின் முகத்தை பார்க்க மாட்டேக்கான், அவளுக்கு டெக்ஸ்ட் கூட பண்ண மாட்டேங்கிறான். இப்போ ஹீரோயின் ஆஃபீஸை விட்டு கிளம்ப போறா. என்ன நினைச்சான்னு தெரியல. இப்போ முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கான். இது மாதிரி சாரி உங்களுக்கு நான் ரொம்ப தொந்தரவாது கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறா. மீ என்னைக்குமே நீ என்னை தொல்லை பண்றேன்னு சொல்லிட்டு சொல்லவே நான் சொன்னதே இல்லை மீ, ஆனால் வந்து நீ ஆஃபீஸ்க்கு மிகப்பெரிய ஒரு வேலை பார்த்துருக்க, அதுக்கு உனக்கு thanks தான் சொல்லணும், இருந்தாலும் உன்னோட ஹஸ்பண்டுன்ற முறையில் நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டில் போகிறான். அவன் என்ன பேச வரான்றது கூட கொஞ்சம் கூட ஹீரோ வந்து கேட்க தயாராக இல்லை. இப்போ ஹீரோயின் மியான்மார் போகிறதுனால அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சென்ட் ஆஃப் பண்ண வந்திருக்காங்க. கடைசியாக மீ சமைச்சிட்டு என்ன சொல்கிறான்னா, வந்து சாப்பிட்டுட்டு போங்க, நான் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம எப்போ மீட் பண்ணுவோமோ தெரியாது, உங்களுக்காக ஆசாசியாக சமைச்சிருக்கேன் வாங்க டியான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றப்போ எப்போ மீட் பண்ணுவோமோ தெரியாதுன்னு சொன்னதை கேட்டு நம்ம டியான் கொஞ்சம் ஃபீல் பண்ண, இருந்தாலுமே அவனோட ஈகோவை விட்டு அவனால் வர முடியல. அப்படியே கண்டுக்கிறாம அவன் கிளம்பி போகிறான். காலையில் ஆயிடுது. மீயும் வீட்டை விட்டு கிளம்புறா. ரொம்ப சோகமாக பார்க்குறா. இருந்தாலும் நம்ம ஹீரோ வெளியவே வரவே இல்லை. மியான்மார் போகிறா. அங்கே போயிட்டு தான் ஃப்ரெண்டை கட்டி பிடிச்சி ரொம்ப அழுகுறா. ஏன்னா அவளுக்கு இருக்க ஒரே ஆறுதல ஃப்ரெண்டு மட்டும்தான். இந்த சைடு நம்ம ஹீரோவும் வந்து பேங்காங் கிளம்பிட்டு இருக்கான். அவன் ஃப்ளைட் ஏறுறான். பட் வந்து பேங்காங் போல நம்ம ஹீரோயின் எங்கே இருக்காங்களோ மியான்மரே வந்து சேர்ந்துடுறான். ஹீரோக்கெலாம் செம்ம காண்டாயிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே அவ்வளோ வெயில் அடிக்குது, வெறும் கல்லும் மண்ணும் மட்டும்தான் இருக்கு. இங்கே வந்து ஹீரோயின் welcome பண்ண வராங்க. ஹீரோட அண்ணன் சித்தி எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. ஹீரோயின் வந்துட்டு என்னங்க பாஸ் வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் கவிதையெல்லாம் பேசுவா இல்லையா, அதே மாதிரி கவிதையை பேச, என்ன மீ நீ டேரக்டாக என்கிட்ட மோதுற தெரியுதா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, எனக்கு என்ன பாஸ் பயம் இருக்குது, இனிமேல் நான் இப்படி தான் நடந்துக்கிருவேன், இதெல்லாம் நீங்கள் தாங்கி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த அந்த லக்கேஜை தூக்கிட்டு வான்னு சொல்ல, இதை கூட தூக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போக எங்கள் ஹீரோ காண்டாயிட்டு இருக்க, இந்த பக்கம் அண்ணனும் அண்ணியும் ரொம்ப கொஞ்சிட்டு இருக்காங்க. டேய் அடிக்கிற வெயிலை விட நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து அந்த அண்டா காண்டாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல, அப்படியே வந்து ஒரு டென்ட்டுக்கு தான் கூட்டிட்டு வராங்க. வீடு கிடையாது. நம்ம ஹீரோ சொல்றான், தயவு செய்து இதுதான் என்னோட வீடுன்னு சொல்லிடாதீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தான் இருக்கிறதுல பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க டியான் அப்படின்னு சொல்றப்போ இங்கே வந்து அண்ணனும் அண்ணியும் பிரிஞ்சு போக போகிறாங்க போல இருக்கு. அதுக்கு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இவங்க என்ன பிரியறதுக்கு ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஹீரோ சொல்ல, ஒரு ஹஸ்பண்டை விட்டு ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்னு மீ சொல்கிறப்போ இவ எந்த அர்த்தத்தில் மீன் பண்ணி சொல்கிறா நம்ம ஹீரோவுக்கு தெரியும். அவன் ஷாக் ஆக ஐயோ இவன் பேசுகிற விதமே சரியில்லைன்னு சொல்லிட்டு மீ இந்த ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி கொடு மீன்னு சொல்கிறப்போ உங்களுக்கு செய்ய மாட்டேனா டியான், ஆனால் இன்னைக்கு என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறா. ஹீரோக்கெலாம் இவ என்னை வர வச்சு என்ன பாடுபடுத்துறா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. காலையில் ஆனோடனே நம்ம ஹீரோவும் வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுறோம். எல்லாரும் எந்திரிங்க வேலைக்குன்னு சொல்லிட்டு காலங்காத்தாலே எழுப்ப ஹீரோ கிட்ட என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு என்கிட்ட டிவோர்ஸ் வேணும் போல இருக்குன்னு சொல்லி கேட்க, ஆமாம் கொடுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு ஹீரோ சொல்கிறப்போ, சரி அப்படின்னா எனக்கு பத்து மில்லியன் கொடுத்துருங்க நான் உங்களுக்கு டிவோர்ஸ் பண்ணிடுறேன்னு சொல்கிறப்போ, பத்து மில்லியனுக்கு நான் எங்கம்மா போவேன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். அப்படின்னா ரெண்டு கண்டிஷன் இருக்குது, ஒன்று பத்து மில்லியன் கொடுத்துட்டு என்ன டிவோர்ஸ் பண்ணுங்க, இல்லையா இப்படியே எப்பயுமே உங்களுக்கு லவ் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பானா நீங்கள் இதை தாங்கிட்டே இருக்கணுமா, ஒருவேளை லவ்ல விழுந்துட்டா கூட நல்லது தானே அப்படின்னு சொல்றப்போ நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றப்போ, இங்க பாருங்க மேரேஜ் சர்டிஃபிகேட் காத்துல பறக்குதுன்னு சொன்னா ஏன் அதையும் கையில வச்சுட்டு திரியிற அப்படின்னு சொல்றப்போ, இங்க பாரு நீ வந்து ஒத்துக்கலன்னு வச்சுக்கோயேன் இது எல்லாத்தையும் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா நம்ம ஹீரோவை பிளாக்மெயில் பண்ணிட்டே போயிடுறா. ஹீரோக்கு இதுவே மண்டைக்குள்ள செம்மையா பயங்கரமா ஓடிட்டு இருக்க, இந்த பக்கம் ஹீரோ என்ன பண்றான்னா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் இதே மியான்மாருக்கு வர வச்சுற. இப்போ ஹீரோக்கு கொஞ்சம் லைட்டா தாடி மீசெல்லாம் வளர்ந்துடுது, அப்படியே சுத்திட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயினும் கோபம் ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட்ற பார்த்த நம்ம ஹீரோக்கு ரொம்ப ஜெல்லஸ் ஆயிடுது. என்ன உங்க கம்பெனியில இப்படிதான் ஜோடி ஜோடியா திரிவீங்களா, தனித்தனியாலாம் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திட்டுறப்போ, என்ன பாஸ் பண்ணி பேசுறீங்க, சாப்பிட்ற டைம்ல சாப்பிட தானே செய்யறோம் அப்படின்னு கோப்பு சொல்ல, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போங்க மற்றவங்களுக்குலாம் இடம் வேணாமான்னு சொல்றப்போ ஹீரோயின் கோப் கையை பிடிச்சி வா போலாம் போயிடலாம் கோப், தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்றப்போ இங்க ஹீரோக்கு அவ கையை பிடிச்சி கூட்டு போறது செம்ம கோவம் வருது. ஏன் அவனுக்கு என்ன கை கால் வழங்கலையா, நான் அவன் நடந்து வர மாட்டானா, நீ கை பிடிச்சி தான் கூட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ செம்மையா திட்ட ஆரம்பிச்சிடுறான். ஹீரோக்கு என்ன ப்ராப்ளம்னா மீயை விட்டு விலகி போலான்னு பார்த்தா மீயோட ரொம்ப க்ளோஸ் ஆறான். ஜோஷியக்காரவங்க சொன்ன மாதிரி ரெட்டை குழந்தை பிறந்துருமா, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, அதுவே கனவா வர என்ன கனவுடா கருமம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினைச்சிட்டு இருக்க. இப்போ மீ என்ன பண்றானா நல்லா போதையை போட்டுட்டு நம்ம ஹீரோ கிட்ட வரா. என் ஹஸ்பண்டை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்றப்போ என்ன மீ பேசுற போ மீ அப்படின்னு சொல்றப்போ, நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணேன், நீங்க வந்து தாய்லாந்துல இருக்கிறப்போ நீங்க என்ன எவ்வளோ மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்ல அவன் சொல்ல மாட்டேங்கிறானா, நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணேன்னு இவ கத்த, தாயே வாயை மூடு நானும் தான் உன்னை மிஸ் பண்ணினேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வாயை மூடிடுறா. போகிற சாக்கில் நம்ம ஹீரோக்கு வந்து கன்னத்தில் ஒரு கிஸ்ஸை போட்டுட்டு போக ஹீரோக்கு செம்ம காண்டாகுது. ஃப்ரெண்டுக்காரி வேற என்னடி பண்ணி வச்சிருக்கேன்னு பார்க்க ஒழுங்கு முறையாக உன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போன்னு ஹீரோ கண்ணாலே சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயின் காலையில வந்துடுறா, நல்லா தூங்கிட்டு இருக்கா. காலையில் சொன்னைக்கு நடந்ததெல்லாம் ஞாபகம் வர ஹீரோ வரட்டு வர்றா சீக்கிரம் வேலைக்கு வான்னு சொல்லி கத்துறான். இப்போ ஹீரோயின் வேலைக்கு போறா. போனதுக்கப்புறம் சொல்லுங்க டியான் டியான்னு சொல்லி அவனை டியான் டியான் கூப்பிட்றப்போ அவனுக்கு கோவம் வந்துடுது. என்ன நீ பாஸ்ன்னு சொல்லி கூப்பிடு, என்ன நீயே பேர் வச்ச மாதிரி டியா டியான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்றப்போ ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பத்து தடவை கூப்பிட நம்ம ஹீரோக்கெலாம் செம்ம வெறியாயிடுது. நீமா தாயே நீ பாஸை நிப்பாட்டிட்டு டியான்னே கூப்பிடுமா அப்படின்ற மாதிரி சொல்ல ஓகே டியான்னு சொல்லிட்டு இவ வந்து கிஸ் பண்ணுறா. நம்ம ஹீரோவும் ஆட்டோமேட்டிக்காக கிஸ் பண்ண சீ கருமம் இது என்னடா ஆட்டோமேட்டிக்காலாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை சூனிங்கன்னு வச்சுட்டாலாம் நினச்சிட்டு இருக்க பாய் சொன்னா அவனும் ஆட்டோமேட்டிக்காக பாய் சொல்லிட்டு இருக்கான். இப்படி நம்ம ஹீரோ அவனுக்கே தெரியாம மீ கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டு இருக்க அதுக்காகவே நம்ம மீக்கு பயங்கரமா வேலை கொடுக்குறான். இப்போ மீ என்ன சொல்றான்னா, ஏன் பாஸ் உங்க கூட நான் க்ளோஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க இப்பெல்லாம் வேலை கொடுக்குறீங்களா, இருந்தாலும் நான் உங்களை லவ் பண்ணிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, இப்போ பாஸ் எங்கே போறீங்க, உங்களை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றப்போ நம்ம ஹீரோக்கே சிரிப்பு தாங்க முடியல. இருந்தாலும் கண்ணாடி போட்டு கோவமா இருக்க மாதிரி மேட்ச் பண்ணிட்டு இருக்க. இந்த பக்கம் கோபுக்கு நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் ஒரு கட்டாயத்தினால தான் கல்யாணம் பண்ணாங்கன்றது தெரிஞ்சு கோபுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு போய் கையை பிடிச்சி பேசிட்டு இருக்கான். இங்கே எங்கேருந்து தான் வந்தான்னு தெரியல நம்ம ஹீரோ ஹீரோயின் கையை பிடிச்சி கூட்டிட்டு போக, ஒரு நிமிஷம் நில்லுங்க, நாங்கள் வந்து மீ கிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறப்போ இந்த மாதிரி உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆனதெல்லாம் தெரிஞ்சிருச்சு, அவங்கள பிடிக்காம தான் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறப்போ பயங்கரமாக நம்ம ஹீரோ மறைக்க, அவளும் உன்கிட்ட விட மாட்டப்பா, நான் இல்லாதப்பே மொத்த ஸ்டோரியும் சொல்லிட்டா, கொஞ்சம் விட்டான்னு வச்சுக்கோயேன் எல்லா கதையும் சொல்லிடுவா, இவ ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூட்டிட்டு போயிட்டு இருக்க. சும்மாவே அவன் குதிப்பான். இப்போ ரொம்ப டென்ஷன்ல சுத்திட்டு இருக்கான். மீ நீ என்ன பண்ணிட்டு இருக்க, சரி உனக்கு அவன் தான் பிடிச்சிருக்கா, ரொம்ப நல்லது, அவனை கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உனக்கு பத்து மில்லியன் கொடுக்க தேவையில்லை இல்லையா, எனக்கு ஈஸியாக டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றப்போ எப்படி நான் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துருவேன், கிட்ட பத்து மில்லியனை வாங்காம நான் விட மாட்டேன், இல்லைனா நீங்க என்ன லவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணு மேல கண்ணு வச்சு ரொம்ப ஷார்ப்பாக பார்த்துட்டு இருக்க ஹீரோக்கே ஒரு மாதிரியா இருக்கு. இப்படி நம்ம ஹீரோக்கும் கோப்புக்கும் ஹீரோயின் ஆயிட்டு பயங்கரமா சண்டை வந்துட்டு இருக்கு. அவங்களுக்குள்ள வந்து ஒரு பெட்டு கட்டிக்கிறாங்க. என்னன்றது தெரியல. ஒரு சேலஞ்ச் மாதிரி பண்ண ரெண்டு டீமா பிரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த சேலஞ்ச் தெரிஞ்சு ஹீரோயின் ஓடி வரா. என்னடியா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, கோபோட எதுக்கு நீங்க சண்டை போயிட்டு இருக்கீங்க, அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு, அவன் மட்டும் உங்க கழுத்தை நசுக்கலான்னு வச்சுக்கோங்க நீங்க காலி அப்படின்னு சொல்றப்போ என்ன மீ அசிங்கப்படுத்துறதுக்காக இங்க வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்க, இல்லட்டியான்னு நீங்க வந்து தேவையில்லாம அவங்க கிட்ட வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்றப்போ இப்படி சொல்ல சொல்லதான் மீ நான் அவனை வந்து அடிக்கணும், அவங்க கூட வந்து சேலஞ்ச் பண்ணணும் நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வா, நாளைக்கு மேட்சுக்கு வந்து பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்ப, இங்க பார்த்தா வந்து வாலிபால் மேட்ச் தான் விளாட்றாங்க. சாரி இந்த கேமை நான் தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. ரெண்டு பேருமே கேம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் ரொம்ப கோபுக்கு சேரப் பண்ண நம்ம ஹீரோ இதை பார்த்து செம்மையாக காண்டாயிட்டு இருக்கான். அதுக்காகவே நம்ம ஹீரோ வந்து இந்த கேமை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளாடுறான். கடைசியில் ஜெயிச்சானா பார்த்தா இல்லை தோற்று போயிட்டான். இப்போ ஹீரோயினும் கோபும் செம்மையாக சேரப் பண்ணிக்கிறாங்க ஜெயிச்சதுனால. இதெல்லாம் பார்த்த ஹீரோ செம்ம காண்டாயிட்டு மண்ணை தள்ளிட்டு இருக்கான் பீச்சாண்ட. மண்ணு ஃபுல்லாக ஹீரோயின் கண்ணு மேலே விழுந்துடுது. கடவுள் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்ல, ஏன் நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆறீங்க, ஜெயிச்சது வேணா கோபா இருக்கலாம், ஆனால் என் மனசை ஜெயிச்சது நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல இங்கே ஹீரோக்கு குளு குளுன்னு இருக்கு. இருந்தாலுமே நீ அவனை ரொம்ப விசாரம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்ல, நீங்கள் கூட தான் நல்லா விளாண்டிங்க அப்படின்ற மாதிரி இவ ஃப்ளட் பண்ண, இங்கே பாரு நீ என்ன பேசினாலும் நான் உனக்கு நோ தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறப்போ, இல்லட்டியான்னு உங்கள் கண்ணை பார்த்தா நோ சொல்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி மீ கேட்க நம்ம ஹீரோ ரொம்ப வெக்கப்பட்டுட்டே போகிறான். இப்போ ஹீரோக்கு வந்து ஹீரோயின் மேலே ரொம்ப வந்து பிரியம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இவங்க தோற்று போனதுனால இவங்க என்ன பெட் கட்டியிருப்பாங்கன்னா, ஹீரோ தோத்துட்டா அந்த ஊருடைய ட்ரெடிஷ்னல் தாய்லாந்துடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டுட்டு வரணும். இதுவே கோப் வந்து ஜெயிச்சிட்டா ஹீரோயின் கிட்ட நார்மலாக சகஜமாக பழகிக்கலாம் அப்படின்ற மாதிரி டீல் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஹீரோயின் வேணும்ட்டே கையிலேயே அவுத்து விட பார்க்க, இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லி தான் நான் பெல்ட் போட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே ஹீரோயின் வந்து நாளைக்கு ஒரு கோவில் போகலான்னு சொல்கிறா. இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்து வேணான்னு சொல்ல முடியல, இவ உயிரை வாங்குவான்னு சொல்லிட்டு காலையிலே வந்துடுறா. ரொம்ப அழகாக இருக்கீங்க டியான் அப்படின்னு சொல்கிறப்போ, என்னை பார்த்து என்றைக்குமே நீங்கள் நான் அழகாக இருக்கேன்னு சொன்னதே கிடையாது அப்படின்ற மாதிரி இங்கே மீ சொல்கிறப்போ, உனக்கா மீ கத்திரிக்காய்க்கு கை கால் முளைச்ச மாதிரி இருக்க, கண்ணத்தை ஏதோ பூசிட்டு வந்திருக்கே, அது முகம் ஃபுல்லாக பூசிட்டு வந்தான்னு வச்சுக்கேன் பகல்லே பேய் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாச்சி விட, போதுமா இன்னும் கொஞ்சம் பாராட்டவா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னைக்கு நீ என்ன நல்லதனமாக சொல்லியிருக்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க. அந்த ஊர் கோவிலுக்கு போகணுன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போடணும் போல இருக்கு, இவன் போட மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினே பிடிச்சி மாட்டி விட்டுறா. ஹீரோக்கெலாம் செம்ம வெறியாயிட்டு இருக்கு. இப்படியே உங்க ரெண்டலுக்கு வந்து ஒரு பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. மீ என்ன சொல்கிறான்னா, நான் ஒன் சைடு தான் உட்காந்துருக்கேன், பார்த்து போங்க டியான் அப்படின்னு சொல்ல, நீ என்ன படாத பாடுபடுத்தின இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ செம்ம ஸ்பீடாக போக இங்கே ஹீரோயின் கத்திட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு லோக்கல் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்காங்க. இங்கே வந்து ஹீரோயின் நிறைய திங்ஸ் வாங்குறா. என்கிட்ட காசு இல்லை, காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறா. நம்ம ஹீரோவும் வேறு வழி இல்லாமல் கொடுக்க நம்ம ஹீரோ ரொம்ப என்ஜாய் பண்ணுறான். ஏன்னா அவன் பணக்கார வீட்டு பையன். இது மாதிரி வந்து ஸ்ட்ரீட் சைடு வந்து இது மாதிரி ஃபுட்டெல்லாம் வாங்கினது கிடையாது. அவன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு தண்ணி இருக்குது. ஹீரோயின் வந்து அதோட ஹிஸ்ட்ரியை சொல்லிட்டு இருக்கா. இந்த மாதிரி ராஜா வந்து குனிஞ்சு இந்த தண்ணியை பார்க்குறப்போ தான் அவர் முகம் தெரியுமா, அவர் குனிஞ்சு பார்க்க மாட்டாராம், ஏன்னா அவர் தலை நிமிர்ந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்களும் எப்பயுமே தலை நிமிர்ந்து இருக்கணும்னு ஹீரோயின் சொல்லிட்டு ஒரு விஷயத்த நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஆன்ட்டி ஃபோன் பண்ணியிருப்பாங்க. இவ எடா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பா இல்லையா, அந்த டேட்டாவெல்லாம் அட்டையை போட்டிருப்பாங்க. அதனால வந்து எடாவோட அப்பாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி எடாவுடைய அப்பா உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு, நீ அங்கே இருக்கிறது சேஃப்டி கிடையாது, நீ வந்து தாய்லாந்து வந்துருன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஹீரோயின் ஹீரோ கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வெளியே கூட்டிகிட்டு வந்திருப்பா. இதெல்லாம் நினச்சிட்டு அப்படியே வந்து சன்செட் ஆகிறத பார்க்குறாங்க. இப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, அவர் செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்க ஹீரோ நினைக்கிறான் எப்பயுமே நான் உங்க கூட தானே இருக்க போகிறேன், எதுக்காக ஃபோட்டோலாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க, இப்போ ஹீரோயின் வந்து ஹீரோ கையை பிடிக்கலாமான்னு சொல்லி பார்க்குறா. எப்பயுமே ஹீரோ காய்ச்சி பூச்சின்னு கத்துவான், இன்னைக்கு கையை பிடிச்சிக்கோன்ற மாதிரி மனசில் நினைக்க நம்ம ஹீரோயின் இருந்தாலும் கையை பிடிக்கல. இப்படி இவங்க லேட்டானதுனால ஒரு மரம் ஏற்றிட்டு போகிற வண்டியில் ஏறி போகிறாங்க. அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடுது. நம்ம ஹீரோக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமாக அடிபட்டுருது. கை ஃபுல்லாக பயங்கரமாக ரத்தம் வந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் வந்து அன்கான்ஷியஸாக ஆக அந்த டிரைவர் வந்து அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பக்கத்தில் எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு கேட்டால் இங்கே இங்கே எந்த ஹாஸ்பிட்டலும் கிடையாது, இப்போ வண்டியும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம ஹீரோ உடனே வந்து டாக்டரை வர வைக்கலான்னு சொல்லிட்டு அவன் வந்து அவங்கள்ட்ட ஃபோனை கடன் வாங்கி இந்த மாதிரி கால் பண்ணிட்டு டாக்டர்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கேட்குறான். நீங்கள் வந்து அந்த பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க, பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருப்பாரு. இப்போ ஹீரோ ஓகேன்னு சொல்கிறான். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து டாக்டராலையும் வர முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. ஹீரோயினுக்கு ட்ரெஸ் எல்லாம் அவனே சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு ஒரு குழந்தை மாதிரி பொத்தி பொத்தி பார்த்துக்கிறான். இருந்தாலுமே அவளுக்கு ஃபீவர் வந்துடுது. அதனால அவன் வந்து பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க. இப்படி காலையில் ஆயிடுது. நம்ம ஹீரோயின் கண்ணை முழிச்சு பார்த்தா ஹீரோ பக்கத்தில் இருக்கான். அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஹீரோ டக்குன்னு எந்திரிக்க எனக்கு என்னாச்சுன்னு சொல்லி இவ கேட்டா, நைட் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்போ நீ நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே காலையில் கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு இவங்க கிளம்பி அவங்களோட பிளேஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பயங்கர தூக்கம் வருது. அப்படி தூங்கிட்டே போகிறப்போ நான் உங்கள் பிளேஸ் வந்தோடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, ஹீரோயின் கையை இவ்வளோ நேரம் அக்கறையாக பிடிச்சிட்டு இருந்தவன் டக்குன்னு கையை விட்டுறான். ஹீரோயினுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அவன் என்னைய ஒய்ஃபாக நினச்சி பார்க்கல, அவன் ஜஸ்ட்டு இறக்கப்பட்டு தான் நான் பார்த்துருக்கான்னு சொல்லி இவன் ரொம்ப வருத்தப்பட, இப்போ ஹீரோ காலையில் ஒரு பேப்பரை ஃப்ரெண்டுக்கு முன்னாடி வச்சுட்டு இது எந்த லாங்குவேஜில் எழுதியிருக்கோ எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்ல ஃப்ரெண்ட்ஸும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இதை நம்ம மீ தான் வந்து கேட்டிருப்பா டிரான்ஸ்லேட் பண்ணி. இப்போ மீ கிட்ட போய் அந்த பேப்பரை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்க அவன் தப்பு தப்பாக எழுதிட்டு வந்திருக்கான். மீ என்ன சொல்கிறான்னா, நீ பண்ணது தப்பு, நம்ம ஏற்கனவே பெட் கட்டியிருந்தோம் இல்லையா, நீ இந்த டிரான்ஸ்லேட் கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டேன்னா நான் மேரேஜ் சர்டிஃபிகேட்டு உனக்கு கொடுத்துருவேன், ஒருவேளை வந்து தப்பாக மட்டும் நீ பண்ணிட்டு வந்தேன்னா நான் சொன்னபடி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பா. இப்போ ஹீரோயின் என்ன என்ன எழுதியிருப்பானா அந்த பேப்பரில், நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணாமே இருக்கோம், இன்னைக்கு நைட்டு வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம் லைஃபை அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பா. புரிஞ்சிச்சு, நீங்கள் தோத்துட்டீங்க இல்லையா, நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் செய்யணும், மறந்துடாதீங்க, நைட்டு உங்களுக்காக காத்துட்ருப்பேன் அப்படின்னு மீ சொல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேணும்ட்டு தான் வந்து தப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஹீரோக்கு வேற செம்ம காண்டாயிட்டு இருக்கு இவங்க பண்ண வேலையினால. இப்படியே வந்து நைட்டு மீ கிட்ட போகணுன்றதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹீரோ பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ண வைக்க அவன் பயங்கரமாக குடிச்சிட்டு இருக்கான். மீ வந்து கேட்குறா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க டியான், நான் வந்து கூப்பிட்டேன்றதுக்காக நீங்கள் இந்த அளவுக்கு குடிக்கணுன்ற என்ன தேவை இருக்குது, குடிக்காதீங்கன்னு சொன்னா நீ போ, உனக்கு என்ன ரூமுக்கு தானே வரணும், நான் வருவேன் அப்படின்ற மாதிரி டியான் சொல்லி அனுப்ப இப்போ ஹீரோயின் வந்தோடனே வந்து அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்டை கொடுக்குறா. நான் இதுக்காக தான் உங்களை வர சொன்னேன், அதுக்குள்ளே நீங்கள் என்னென்னமோ நினச்சி நீங்கள் எது எதோ பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு பார்க்குறான். அவன் சொல்லியிருப்பா நாளைக்குன்ற ஒன்று மட்டும் வந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு, எதுக்காக இவ இப்படி சொன்னா, ஒருவேளை இந்த ஊரை விட்டு போறாளா அப்படின்ற மாதிரி டவுட் வந்துட்டு இவன் குடு குடுன்னு மீயை பார்க்க போக, என்ன மீ காலையில இருந்திருக்க மாட்டா இவ பக்கத்துல, இவளும் கிளம்பி ஊரை விட்டு போக இப்போ அந்த வண்டி வந்து பார்டரை கிராஸ் பண்ணுது. நம்ம ஹீரோ வாக்கி டாக்கி பிடிங்கி அந்த வண்டியை வந்து ரிட்டன் கொண்டுடுவாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த வண்டி ரிட்டன் வருது. இப்போ மீ வந்து உள்ள உட்காந்துருக்கா. ஹீரோ செம்ம கோவமா பார்த்துட்டு இருக்கான். நீ நைட்டு பண்ண வேலைக்கு என்னை படுத்தின பாட்டுக்கு என்னை விட்டுட்டு எஸ்கேப் ஆகி போகணும்னு சொல்லி நினைச்சியா, உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. மீ நினைக்கிறா இது நிரந்தரம் கிடையாது மீ, அவனை பார்க்காத, அவன் ஒரு கனவு தான் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்ச அழுக. இவன் ரொம்ப பாசமா என்ன மீ அழுகிற, வா உன்னை நினைச்சு நான் எவ்வளோ ஏங்கினேன் தெரியுமா, நைட் இப்பெல்லாம் பேசிட்டே என்னை விட்டுட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சு நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு போக, இங்கே நம்ம ஹீரோயின் ஓடி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுடைய ரூம்ல லாக் பண்ணி வச்சிருக்க. இங்கே மீக்கெலாம் செம்ம டென்ஷன் ஆகுது. ஆல்ரெடி நான் கல்யாணம் ஆனவன் சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும், இப்படி ஓ ரூம்ல வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன் எல்லாரும் என்ன தப்பா பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன பேசுவாங்க, புருஷனோட பொண்டாட்டி அஃபேர்ல இருக்கான்னு பேசுவாங்க, பேசினா பேசிட்டு போறாங்கன்னு சொல்றப்போ இங்கே மீக்கெலாம் செம்ம காண்டாயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ மட்டும் ஹாப்பியா இருக்க. இப்படியே மீ வந்து எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்க முடியும், இங்கேருந்து தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப வயிறு வலிக்குது, பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி இவ கத்த, சரி இவளுக்கு பசிக்குது போல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சாப்பாடு வாங்க போகிறான். இவ டக்குன்னு அவ பெட்டியெல்லாம் எடுத்துட்டு ரூமை விட்டு கிளம்ப, நம்ம ஹீரோ ஆல்ரெடி ஆல் செட்டப் பண்ணி வச்சிருப்பான், இவ எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களாம் ரூமுக்கு துரத்தி அனுப்பிடுறாங்க. இப்போ மீக்கு இன்னும் தான் டென்ஷன் ஆகுது ஹீரோ மேலே. என்ன பண்ணுறான்னா நம்ம ரூமை எதுக்கு உள்ள கூடி லாக் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள கூடி லாக் பண்ணிட, இப்போ வந்து டியான் சொல்கிறான் கதவை தருன்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க நான் தான் உங்களை இங்கேருந்து மியான்மார் வர வச்சேன், இப்போ நான் நினச்சேன் உங்களை பேங்காக் அனுப்பலாம், சார்கிட்ட சொல்லி நான் பேங்காக் அனுப்புகிறேன், என்னையை விட்டுருங்க இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்கிறப்போ, நீ என்னமே சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் நடக்காது, நான் வேற லெவலில் பெரிய ஆள் ஆயிட்டேன் ஆஃபீஸில் அப்படின்னு சொல்கிறப்போ, பாருமி கதவு தரு, என்னை டென்ஷன் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கத்த, இங்கே ஹீரோ வந்து பெரிய ஆள் ஆயிட்டான்னு சொல்லியிருப்பான் இல்லையா, அதை கேட்கறதுக்காக மேனேஜர்கிட்ட போய் கேட்டால், ஆமாம் எடாவோட அப்பாலாம் ஷேரை வந்து சேல்ஸ் பண்ணிட்டாரு, அதை ஹீரோ தான் வாங்கிட்டான், இனிமேல் அவன் ஷேர் ஹோல்டர் பையன், அவனை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவன் நினச்சபடி தான் இருப்பான், சொல்ல போனால் மியான்மாருக்கு அவனாக தான் விருப்பப்பட்டு வந்தான், உனக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு, நீ நினச்ச மாதிரி பாஸ் நீ கேட்டதுனால ஒன்றும் அவனை அனுப்பி வைக்கலன்னு சொன்னோன்னே இங்கே மீக்க பயங்கரமாக வயிற்று கலக்க ஆரம்பிக்குது. இப்போ ஹீரோ என்ன பண்ணுறான்னா, முன்னாடி மீ தானே லவ் டார்ச்சர் பண்ணுவா, இப்போ ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினுக்கு லவ் டார்ச்சர்லாம் பண்ண வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ இப்போ ஹீரோயினுக்கு செம்ம காண்டாகுது. இப்படியே நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இங்கே பாருங்கடா மீயை நான் இன்னொரு தடவை கல்யாணம் பண்ண போகிறேன்டா, கல்யாணம் பண்ணிட்டு அவளுக்கு டைவர்ஸ் கொடுத்தனா அவளுக்கு பத்து மில்லியன் கொடுக்க வேணாம், ஏன்னா ஒரு அக்ரிமெண்ட் படி தானே நாங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தோம், இப்போ ரியலாக கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல, இதெல்லாம் மீ கேட்டுட்டு தான் இருக்கா, மீ கேட்கணுன்றதுக்காக தான் ஹீரோ இப்படி சொல்ல, இப்போ மீ என்ன நினைக்கிறான்னா, இவன் இந்த லெவலில் பிளான் போட ஆரம்பிச்சிட்டான், இவன் மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை கிழந்தை வந்துருச்சுன்னா அது நிலைமை என்னத்துக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கர் கணக்கில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, அம்மா கால் பண்ணிட்டு, அம்மா நான் மீயை ஒரிஜினலாக கல்யாணம் பண்ணிடணும்னு நினைக்கிறேன், நீங்கள் அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்ல, அம்மாக்கு இங்கே ஒரே குஷியாக போகுது, சீக்கிரம் நான் மைனேன்னு சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் மீ என்ன பண்ணுறான்னா அந்த செக்ரட்டரி லேடிட்ட சொல்கிறா, என் ஹஸ்பண்டை நான் டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ எங்கள் ஹீரோவுக்கு செம்ம காண்டாயிட்டு இருக்கு. என்ன மீ இப்படி பேசிட்டு இருக்கா, அம்மா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா, ஒழுங்கு மரியாதை கல்யாணத்துக்கு ரெடி ஆகு அப்படின்னு சொல்கிறப்போ, எனக்கு கல்யாணம் பண்ணிக்க வேணாம், எனக்கு டிவோர்ஸ் தான் வேணும், ஒழுங்கு மரியாதை டிவோர்ஸை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறப்போ, நான் இங்கே வேலை செய்யறதால உங்க கூட சண்டை போடுறதா, ஏன் மீ என்ன டென்ஷன் பண்ணுற அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்க. இங்கே ஹீரோ இன்னமும் ஹீரோயினை தன்னோட ரூம்லேயே வச்சிருக்க. இப்போ ஹீரோயின் ரொம்ப டயர்டாக இருக்கனால அவளோட ஒர்க்கையும் சேர்த்து நம்ம ஹீரோவை நைட் ஃபுல்லாக உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். காலையில் மீ எந்திரிச்சிடுறா. ஆனால் ஹீரோ ரொம்ப நைட் ஃபுல்லாக வேலை செஞ்சதுனால தூங்கிட்டு இருக்க. இப்போ மீ வந்து கோப்பு தாய்லாந்து போகிறான், அதனால அனுப்புறதுக்காக போக அங்கே ஒரு நோட்டீஸ் எழுதி வச்சுட்டு போகிறான், நான் கோப்பை சென்ட் ஆஃப் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஹீரோ ஷர்ட்டை கூட போடாமல் ஓடி வந்திருக்கான் மீ போறாளேன்னு சொல்லிட்டு. இப்போ கோப்பை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் ரெண்டு வார்த்தை கூட கோப்பு கிட்ட பேசல. அதுக்குள்ளே ஹீரோ தோள் மேலே கையை போட்டு பேசவே விட மாட்டேங்கிறான். ஹக் பண்ண போனால் கூட பிடிச்சி இழுத்துடுறான், பாய் கூட சொல்ல விட மாட்டேங்கிறான். போயிட்டு வரேன்டியான் அப்படின்னு சொல்கிறப்போ சீக்கிரம் போய் தொலைன்ற மாதிரி தான் ஹீரோ பார்த்துட்டு இருக்கா. இப்போ ஹீரோயின் வந்து எப்படி டிவோர்ஸ் பண்ணலாம் இன்டர்நெட்டில் ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டு இருக்கா. ஒரு ரீசன் கிடைச்சிருச்சு, நான் டிவோர்ஸ் வாங்க போகிறேன்னு இவ ஹாப்பியாக இருக்கா. ஃப்ரெண்டுக்காரி சொல்கிறா, லாஸ்ட்டாக ஒன்று போட்டிருக்கு, அதை நீ கவனிக்கலையா, கொஞ்ச நாளாக தான் உன் கூட நீ வாழ்ந்துருக்கணும்னு போட்டிருக்கு, உன் கூட தான் நீ வாழலையே, அதுக்கப்புறம் எப்படிமா இது சாத்தியம் அப்படின்னு சொல்கிறப்போ ஹீரோயின் வேலை செய்யறதுக்காக ஒர்க்கிங் பிளேஸ்க்கு வரா. அங்கே பார்த்தா அவளோட இன்டர்நெட் கட் ஆயிருக்கு. என்னுடைய சிஸ்டம் யார் ஆப்ரேட் பண்ணாங்களான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்க டியான் தான் வந்தாரு, அவர் தான் யூஸ் பண்ணாருன்னு சொல்ல, இப்போ டியானை பார்க்க நம்ம ஹீரோயின் வந்திருக்கா. எதுக்காக நீங்கள் வந்து இன்டர்நெட்டை கட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நம்ம ஹீரோக்கு தெரியும் இவ டிவோர்ஸ் பண்ணுறதுக்காக சர்ச் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, அதனால தான் ஹீரோ வந்து இன்டர்நெட்டை கட் பண்ணியிருப்பான். இது மாதிரி உங்களோட பேட்டரியை கழட்டிட்டேன், இனிமேல் நான் பட்ட அவஸ்தை நீங்களும் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ குடு குடுன்னு ஓட, மீ என் கையில் மட்டும் கிடச்சுன்னு வச்சுக்கேன் இன்னைக்கு நீ செத்தடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்க.
இவ ஹீரோக்கு பயந்துட்டு ஒரு லோக்கல் மார்க்கெட்டுக்கு ஓடி வர அங்கே பார்த்தா நம்ம எடா அப்படியே ஹஸ்பண்ட் வந்துட்டு இருக்கான். இங்கே ஹீரோயினுக்கெல்லாம் அல்லு விடுது. ஃப்ரெண்டுக்காரி சொல்கிறா, சீக்கிரம் ஓடி போய் டியான் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்கிறப்போ, அடியே நான் போகிறத பற்றி பிரச்சனை இல்லடி, போகிறப்ப பின்னாடி விட்டு சுட்டுட்டாங்கன்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்ல, இப்போ வந்து என்ன மாமி உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு என் புருஷனுக்கு நீ செஞ்சதுக்கு நான் உனக்கு பண்ணதுக்கு சரியாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே ஃப்ரெண்டுக்காரி வந்து டியான் கிட்ட இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டா அவனுக்கு ஒரே பதறி போகுது. அதே சமயம் எடாவும் அங்கே தான் சுற்றிட்டு இருக்கா. என்ன எடா நீ உன் ஹஸ்பண்டை பிளான் பண்ணி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, என் ஹஸ்பண்டை நேரடியாக நீங்கள் மோதிட்டீங்க, அதுக்கான விளைவுகளை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்போ இங்கே வந்து நம்ம ஹீரோயினை எடா ஹஸ்பண்டே வந்து இறக்கி விட்டு ஹீரோக்கு கோவம் வந்து எடா ஹஸ்பண்டை அடிக்க போக ஹீரோயின் தான் தடுக்கிறா. உனக்கு எதுவும் ஆயிடுச்சா, அவன் எதுவும் ஒன்று பண்ணிட்டானான்னு சொல்லி ஹீரோ கேட்க ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறா. பட் முகமே மாறி போயிருக்கு. இப்படியே வந்து ஹீரோ திட்டுறான், இனிமே எங்கேயாவது சொல்லாமக்கெல்லாம் போனேன்னு வச்சுக்கேன் கை காலை உடச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி திட்ட ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் காண்டாயிட்டு இருக்கு. இப்படியே நைட் வந்து ஒரு பீச் ஓரமாக ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி வைக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வாரா என்னன்னு தெரியல, நம்ம ஹீரோ வார புடுத்தி அவன் பக்கத்தில் தான் உட்காரணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ண, அதனால நம்ம ஹீரோயின் போய் உட்கார. இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா ஒரு ட்ரிங்க்ஸை கொடுத்து குடின்னு சொல்ல ஹீரோயின் டவுட்டாக பார்க்க, என்னம்மா ரொம்ப சந்தேகப்படுறேன்னா நான் ஒன்றும் உனக்கு தூக்க மாத்திரலாம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவனே குடிச்சு காட்ட, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் ஊற்றி கொடுக்குறான். அவளும் அதுக்கப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிடறா. கொஞ்ச நேரத்துல மயக்கம் போட்டு உழுக இங்கே ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சிருச்சு இதெல்லாம் ஏதோ பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ரெண்டு கிட்ட ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு இதுக்கு தானே ட்ரை பண்ணுறீங்க படிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போக, ஏன்னா நம்ம ஹீரோயின் டிவோர்ஸ் வாங்குறதுக்கு ஒரு மெயினான ரீசன் கிடைச்சிருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்திருக்க மாட்டாங்க, அதை வச்சு ஈஸியாக டிவோர்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து ஃப்ரெண்டுக்காரி தான் இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருப்பா. அது ஹீரோவோட லாயர்ட்டே போய் கேட்டிருப்பா. அவர் தான் தெரியாமல் அவர் வந்து ஹீரோ கிட்ட சொல்ல, இப்போ நான் என்ன செய்யணும்னு ஹீரோ கேட்டா, நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலே இந்த டைவர்ஸ் வந்து வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி லாயர் சொல்லியிருப்பாரு. இப்போ நம்ம ஹீரோ அதுக்காக தான் நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு போக ரூமில் போய் தூங்க வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹீரோயின் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஹீரோ கூட ரொம்ப க்ளோஸாக இருக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் எபிசோட்ஸில். அந்த மாதிரி ஹீரோயின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க டோட்டலாக மட்டையாகி போய் படுத்திருக்காங்க. ஹீரோ கிஸ் பண்ணுறப்போ மட்டும் உங்களுக்கு சுயநிலை வந்துட்டு என்ன பண்ணுறீங்க டியான்னா கொஞ்சம் சரியில்லை, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுவா அப்படின்ற மாதிரி போய் குளிச்சுட்டு வரா. இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்கா. ஹீரோ சொல்கிறான், ஏமா அன்னைக்கு குடிச்சிட்டு ரொம்ப ரொமான்டிக்காக நடந்துட்டியே, அது மாதிரி நடந்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறப்போ, இல்லை இல்லை என்னோட ஹஸ்பண்ட் நீங்கள் உங்ககிட்ட நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அப்படி மாதிரிலாம் நடந்துக்க கூடாது, அது தப்பு அப்படின்னு இவ வசனமாக பேச, அம்மா தாயே நீ வாயை மூடுமா, நீ பேசவே வேணாம் அப்படின்ற மாதிரி தான் ஹீரோக்கு தோணுது. இப்போ ஹீரோயின் சொல்கிறா, நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோட பையன், நான் சாதாரண ஒரு காய்கறி விற்கிற அம்மாவுடைய பொண்ணு, எப்படி நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகும்? உங்கள் அம்மா ஒரு சுச்சுவேஷனில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அதுக்காக உங்களை நான் தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டா அது தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, இத்தனை நாளாக மீ என்னை இவ்வளோ டீப்பாக லவ் பண்ணியிருக்கா, அந்த காதல் எதுக்கு எனக்கு தெரியாமல் போச்சு, காதல் ஏன் எனக்கு இத்தனை நாளாக வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயமா இருந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஹீரோயினை டக்குன்னு கிஸ் பண்ணிட்டா, இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனால் இனிமேல் மீ தான் எனக்கு எல்லாமே, அவளுக்கு நான் உண்மையான அன்பை கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என் உண்மையான காதலை கொடுக்க போகிறேன், என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத மீ அப்படின்னு மனசில் நினச்சிட்டு, நீ இப்போ நீ நிதானத்தில் இருக்குன்னு தான் எனக்கு தெரியும், நீ போதையில் இல்லை, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியும், காலையில் அண்ணனை காய்ச்சி ஊச்சுன்னு கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. இப்படி இந்த எபிசோட் இங்கே முடியுது. Final episode one or two டேஸில் கண்டிப்பாக வந்துடும். ஹைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.